ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஒரு லைக் போட்டு பாருங்கள் மக்களே. நம்ம இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோன்னா, ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருத்தணி முருகன் கோயில் முழுவதும் பார்க்க போகிறோம் மக்களே. தரிசனம், சிறப்பான தரிசனம் பார்க்க போகிறோம் மக்களே. இப்போ நம்ம எப்படி போகிறோன்னா, ஃப்ரண்ட் வாசலில் போயிட்டு அப்படியே சுற்றி இது போய், இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியாத விஷயத்தை வந்து நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை தான் மக்களே நாம் சொல்ல போகிறோம். ஏன்னா திருத்தணிகை அப்படின்னு ஏன் தெரியுமா மக்களே இந்த ஊருக்கு பேர் வந்தது? முருகர் வந்து திருச்செந்தூரில் அசுரனை சூரசம்ஹாரம் பண்ணிட்டு அவர் குளிர வைக்கிறதுக்கோசம் தணிகை, தனிமையாக குளிர வைக்கணும் அதுக்கோசம் தணிகைன்னு பேர் வந்து, அதுக்கப்புறம் திருத்தணிகை அப்படின்னு பேர் வந்தது மக்களே. எப்படின்னா, நம்ம வந்து அங்கே வேர்வை ஊற்றி அசுரனை வதம் பண்ணிட்ட பிறகு அங்கே வந்து திருத்தணிகை அப்படின்னு வந்தது மக்களே பேர். அதனால் வந்து நம்ம இப்போ என்ன சொல்கிறோன்னா, இந்த இடத்துக்கு வந்தால் குளிமே எவ்வளோ டென்ஷனு, எவ்வளோ இது, எந்த இது இருந்தாலும் நீங்கள் இன்ப மலை போல் வந்தது பனி போல் போயிடுன்ற மாதிரி எவ்வளோ டென்ஷனு, எவ்வளோ டிப்ரெஷன், எந்த ஆழத்தில் இருந்தாலும் இந்த வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா, முருகரை தரிசித்தீங்கன்னா, இதை பாருங்க மக்களே, எவ்வளோ அழகான வியூ பாருங்க மக்களே. முருகனை தரிசனம் எம்புட்டு கஷ்டம், எவ்வளோ இது இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே மலை போல் வந்தது பனி போல் போயிடும் மக்களே. இதுதான் மக்களே இந்த கோயிலோட சிறப்பம்சம். சிறப்பம்சம் தான் நிறைய சிறப்பம்சங்கள். மேலேருந்து இந்த இது பார்க்கறது அருமையான காட்சி. இது உள்ள கோயில் உள்ளே போயிட்டு, இது ஓப்பனிங் வந்து 3 மணி, 5 மணி அப்படிலாம் இல்லை மக்களே, எனி டைம் ஓப்பனிங் மக்களே. உள்ளே போய் நீங்கள் எப்போ வேணா பார்க்கலாம் மக்களே. இதுதான் அந்த கோபுரம். எல்லாரும் இது வீடியோவில் போகிற கோபுரம் இதுதான் மக்களே. இது இன்னும் அலோட் பண்ணல மக்களே. நாங்கள் வந்தப்போ கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது மக்களே. நம்ம நிறைய விஷயத்துக்கோசம் நிறைய நிறைய துன்பம் இன்பம் எல்லாத்தையும் பார்த்துருப்போம் மக்களே. அதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா, நான் இங்கே பாருங்க, ஃப்ரண்ட்லேருந்து சைடு வரையும் ஃபுல்லாக உங்களுக்கோசம் 360 வியூவில் முருகன் கோயிலை காட்டுறோம் மக்களே. முருகன் கோயில் இப்போ ஜஸ்ட்டு வந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, நிறைய டைம் வந்திருப்பாங்க.
வாடா.
ஜஸ்ட்டில் வந்தவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ மக்களே. நம்ம எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துன்பம், எவ்வளோ இது இருந்தாலும்
குத்துட்டப்பா, மொத்த காசுமே குத்துட்டு போக சொல்ல எதுனா வாங்கி சாப்பிட்டுன்னு போகலாம்.
இந்த முருகனை ஒரு தாட்டி பார்த்துட்டிங்கன்னா போதும் மக்களே, உங்களுக்கு எல்லாமே நன்மை தான் நடக்கும் மக்களே. கடவுள் இருக்கிறன்றவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக இருக்க மக்களே. கடவுள் இல்லாதவன்றக்கும் அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கடவுள் இருக்கிறோம் நம்புறவங்களுக்கு மட்டும் கடவுள் கண்டிப்பாக இருக்கார் மக்களே. நம்ம போயிட்டு வண்டி எடுத்து போய் மேலே நிறுத்திட்டு போயிட்டு முருகரை தரிசித்துட்டு வர்றது மக்களே. ஆனால் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் போயிட்டிங்கன்னா மேலே உங்களுக்கு வண்டி அலோடு கிடையாது மக்களே. பைக், கார் கீர்லாம் அலோடு பர்மிஷன் மக்களே. பைக் மட்டும் உங்களுக்கு அலோடு கிடையாது.
லோக இறங்குறது ஒரு ஃபோட்டோ பிடிச்சிடலாமா?
ஏன்னா மேலே நிறைய பைக் வந்துடுது.
வாடா
காருன்னா சில பேர்கிட்ட தான் இருக்கும் மக்களே. இதுதான் மக்களே நடப்பாதை வழி. அது கார் வண்டியெலாம் போகிற வழி மக்களே. நம்ம இதுமாரி நிறைய என் தம்பி வேறு போயிட்டு எனக்கு ஃபோட்டோ எடு அப்படின்னு சொன்ன மக்களே. அதோட பாரு மக்களே, இங்கெல்லாம் இதெல்லாம் நாங்கள் பார்த்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம் மக்களே. உள்ளே சாமி போய் தரிசனம் மக்களே எங்களால் எடுக்க முடியல மக்களே. இது வந்து பேக் சைடு மக்களே. இப்போ நிறைய முருகன் விலாகு, நிறைய இது திருத்தணிக்கை பற்றி நிறைய வீடியோ போடலாம் மக்களே. ஆனால் நாம்பளாக ஒன்று போட்டு போடணுன்றதுக்கோசம் தான் மக்களே.
லோகேஷ், நீ வரலைன்னா நான் உம்முன்னு வந்து போட்டுருப்பேன்,
நம்ம வந்து முருகனை எவ்வளோ பிரார்த்திக்கிறோம், எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ இதுன்றோம் அப்படின்றதுக்கோசம் தான் மக்களே இவ்வளோ இதுவும் நான் உங்களுக்கு காட்டுறது.
டென்ஷன் ஆகிட்டு இருப்பேன். இதோ பக்கத்தில் அதான். ஆ ஆ
நம்மள முருகன் வந்து நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதனால தான் சொல்கிறேன், பெண்களுக்கு கூட நிறைய பிடிக்கும் மக்களே. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற பொருளே வந்து முருகனை தான் மக்களை குறிக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ பேரழகு. அதனால தான் அவருக்கு எப்படி இது இருந்தாலும், ஏன்னா அப்பனையே எதிர்க்கிற சக்தி யாருக்குன்னு இருக்குன்ட்டா முருகர் ஒருத்தருக்கு தான் மக்களே இருக்குது.
வா, இங்கே வந்து செல்ஃபி எடுத்துக்கலாம்.
இதனால் நான் என்ன சொல்ல.